நம்ம இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். 1 kg எடுத்திருக்கோம். 5 டம்ளர் ரைஸ் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பிரியாணி பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ரைஸை நம்ம ஊற வச்சிடுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மிக்சி ஜாரில்
அது நான் ஸ்டார்ட் பண்ணுறது
இங்க போய் தெரியுது.
இஞ்சி, பூண்டு, 4 முந்திரி பருப்பு
கேட்டால் அந்த பிள்ளைல முன்னாடி நான் பண்ணேன், என் தம்பி
எல்லாம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஒரு 6 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம்.
அவங்க அப்படி
3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். 5 பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி.
அந்த இதுலேயே வந்து அந்த இடையிலலாம் அந்த ஊரில் டிரைவர் பாதி
அரை கப் நம்ம நெய் ஊற்றுறோம்.
அந்த
நெய் ஊற்றி நம்ம சூடானதுக்கப்புறம் அரை கப் நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறோம்.
வேலை வந்து மாதம் 20,000 கேட்டாங்க.
சூடாயிட்டு இப்போ வந்து பட்டை, லவங்கம், அந்த இலை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம் பிரியாணி செட்டு.
அதே ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 11 வார்ப்பு
இப்போ கட் பண்ணி வச்சுருக்க நம்ம வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
இவங்கள்ட்ட ஆர்டர் வாங்கினதே எனக்கு இப்போ
வெங்காயம் போட்டு நல்லா பொரியணும்.
அதான் சொன்னேன். இப்போ நான்
வெங்காயம் நல்லா பாருங்கள், இதே மாதிரி பொரிஞ்சிருச்சு பாருங்கள்.
இங்கே 18,000 7,000 வந்து என்னோட
சேம்னா ஒரு இதுவும் இதுவும் இது
இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு அந்த முந்திரி போட்டு அந்த பேஸ்ட் வந்து 3 ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதில் ஆட் பண்ணி இதுமாதிரி நல்லா வதக்கணும்.
இது சேமாக இருக்கணும். இந்த பூவையும் இந்த பூவையும் எடு. இந்த பூவையும்.
கூலி கிடையாது. அதே
நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், தக்காளி
இப்போ வந்து
இதுக்கே வந்து
இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம்.
இந்த இதையும் இதையும் எடு.
ஆட் பண்ணி நல்லா நம்ம வதக்குறோம்.
தொந்தரவு பண்ணாலும் அவங்க வேலை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எழுதி விட்டுருக்காப்புல எல்லாம்
அது
இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
எந்த அளவில் பார்க்குறப்ப
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுங்கள்.
இந்த கீயவும் இந்த கீயவும் எடு.
இப்போ நானே 80 ரூபாவில் பார்க்க போகிறோம்னாலும் எனக்கு அந்த பாடம் பிடிச்சிருக்காது.
இப்போ இந்த சூவையும் இந்த சூவையும் எடு. இப்போ இந்த சாக்லேட்டையும் இந்த சாக்லேட்டையும் எடு. அது சாக்லேட்டுனா இது இது. இப்போ இந்த வளையலையும் இந்த வளையலையும் எடு. இந்த சாக்லேட்டையும் இதையும் எடு.
தெரியும். இந்த இடையில
பிஸ்கட் அது இல்லை, பிஸ்கட்டையும் பிஸ்கட்டையும்.
உப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக புதினா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
இதையும் இந்த ஸ்வீட்
கலவை கலந்து எடுத்து கடையில்
புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கணும்.
டயத்தில் பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். லோக்கலில் வேலை செய்யுது.
இது மாதிரி நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் 1/4 ஸ்பூன் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம்.
ஏன் போகலாம் நீங்கள் வேலை பார்க்குறதுனா இன்னொரு 10 ரூபா 15 ரூபா கூட போயிருக்கும் எனக்கு.
இது 1 kg நம்ம பிரியாணிக்குனே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த பாக்ஸையும் இந்த லெட்டரையும் இந்த லெட்டரையும் எடு.
மஞ்சத்தூள் லெமன் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம்.
அது லெஃப்ட்னா இது.
இந்த சிக்கன் பீஸை நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். மசாலா வதங்கியிருக்கிறப்பே ஆட் பண்ணுனா தான் அந்த பீஸில் நல்லா எசன்ஸ் இறங்கும்.
இப்போ இந்த பிஸ்கட்டையும் இந்த பிஸ்கட்டையும் பிஸ்கட்னா இது.
அப்புறம் இந்த வளையலையும் வளையலையும் அது இல்லை, இது இப்போ வந்து இந்த
இப்போ தேவையான அளவு நம்ம தயிர் ஆட் பண்ணுறோம்.
இது
நான் வந்து அரை கப் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த பாட்டிலையும் இந்த பாட்டிலையும் தண்ணி பாட்டில் இது
தயிர் ஆட் பண்ணி மசாலாவோட ஆட் பண்ணால் அந்த கறி பீஸ் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். தயிர் ஆட் பண்ணி இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கணும்.
மேலே வந்து அந்த இடத்துல எப்படி அங்கேயும் முக்கால் போடுவாங்களாக்கா ரொம்ப ஹைட்டாக
5 டம்ளர் அரிசி நாங்கள் இப்போ வந்து என்ன பண்ணுறோம், தண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணுறோம்.
இந்த பக்கம் வடக்க ஸ்டெப்பு போட்டு சீட்டு ஏற்றிடுறோம்ல.
இப்போ நான் 9 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
அது நானும் உன்ட்ட நேற்று அதை கேட்ப நினச்சிட்டோம்னா அதை மறந்துட்டேன். முந்தா நாள் அவரை பிடிக்க போய்
இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச அந்த பிரியாணி ரைஸை இதில் நம்ம ஆட் பண்ணுறோம்.
காலைல போட்டாலும் நல்லா கழட்டிட்டு சீட்டை கழட்டிடுறோம்னா
ஆட் பண்ணி நம்ம இப்போ மூடி வச்சிடுறோம்.
இந்த ஸ்வீட்டுனா இது.
புதினா நம்ம வதக்கிறப்ப கொஞ்சம் போடுறோம். அப்புறம் இது மாதிரி நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும் புதினா, கொத்தமல்லி. வாழலை வச்சு அது மேலே மூடி வச்சு நம்ம இப்போ தம் போடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு, பிரியாணி ரெடி. பாருங்கள், பீஸ் கொஞ்சம் கூட உடையாமல், ரைஸ் கொஞ்சம் கூட உடையாமல் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.